அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை. ஆங்கில எழுத்தாளர் H.G. Wells அவருடைய பிறந்த தினம் இன்று. வரலாறு, அரசியல், சமூகம் ஆகிய அனைத்து களங்களிலும் தனது படைப்புகளால் தனிமுத்திரை பதித்த H.G. Wells பிறந்த தினம் இன்று. இங்கிலாந்து தலைநகர் லண்டன் அருகே உள்ள ப்ரூம்ப்ளி நகரில் 1866 பிறக்கிறார். முழு பெயர் ஹெர்பர்ட் ஜார்ஜ் வெல்ஸ். கிரிக்கெட் வீரரான தந்தை ஹார்ட்வேர் கடையும் நடத்தி வந்தார். 7 வயதில் விபத்தில் சிக்கிய வெல்ஸ் பல மாதம் படுக்கையில் இருக்க நேர்ந்தது. அப்போது தந்தை வாங்கி தந்த பிரபலமானவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை படித்தார். அம்மாவின் முதலாளி நடத்திய நூலகத்தில் இருந்தும் பல புத்தகங்களை படித்தார். இப்போ இந்த H.G. Wells ஆங்கில எழுத்தாளர் அப்படின்ற ஒரு அடையாளத்தால் அறியப்படுகிறவர். இவர் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி படுத்திருக்கும் போது பல அறிஞரோட புத்தகத்தை படிச்சிருக்கிறார். அவங்க அப்பா வாங்கி கொடுத்த புத்தகம். அதே மாதிரி நம்ம அரிய முத்துக்கள் 10 அப்படின்னு சொல்லிட்டு இந்து தமிழ் திசை நாளிதழ் வெளியிட்ட புத்தகத்தை நாம் வாங்கி வைத்துக்கொண்டு அந்த புத்தகத்திலிருந்து நம்ம எல்லா தகவலையும் எடுத்து போடுறோமா டெய்லி. அதில் பல ஆளுமைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளுமையை நம்ம பற்றி பேசுகிறோம். அப்போ இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ நீங்களும் பல ஆளுமைகளை பற்றி ஒரு புத்தகத்தில் படிக்கிறீங்க. அது மாதிரி இந்த யூடியூப் சேனல், இந்த வலையொலி, அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ இதுவும் கூட ஒரு இலக்க முறை புத்தகம், டிஜிட்டல் புத்தகமாக உங்களுக்கு பயன்படும். ஓகே ஓகே, சரி சரி. அம்மாவின் முதலாளி நடத்திய நூலகத்திலிருந்தும் பல புத்தகங்களை படிக்கிறார். அப்பாவின் தொழில் நஷ்டம் அடைந்ததால், அப்பாவோட தொழில் நஷ்டமடைந்ததால் படிப்பை நிறுத்திவிட்டு ஜவுளி கடையில் வேலைக்கு சென்றார். வேலை பிடிக்காததால் வெளியேறினார். பிறகு ஆசிரியர் வேலை கிடைத்தது. மேற்கொண்டு படிக்க தீவிர முயற்சி எடுத்தார். நார்மல் ஸ்கூல் ஆஃப் சயின்ஸ் கல்வி நிறுவனத்தில் உதவித்தொகை பெற்று இயற்பியல், வேதியியல், வானியல், உயிரியல் படித்தார். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, காஸ்மாலஜி, பயாலஜி படிக்கிறார். கல்லூரி நாட்களில் தி கிரானிக்கல் ஆர்கோநாட்ஸ் என்ற காலப்பயணம் குறித்த சிறுகதை எழுதினார். இவரது முதல் நாவலான the time machine 1895ஆம் ஆண்டு வெளிவந்தது. மகத்தான வெற்றி பெற்றது. இலக்கிய உலகில் பரபரப்பாக பேசப்படும் எழுத்தாளர் ஆனார். தொடர்ந்து அறிவியல் புனைகதைகள் எழுதி வந்தார். 1920இல் வெளிவந்த அவுட்லைன் ஆஃப் the world என்ற புத்தகம் விற்பனையில் சாதனை படைத்தது. The Island of Doctor Moreau மற்றும் தி இன்விசிபிள் மேன் மற்றும் the War of the Worlds மற்றும் The Shape of Things to Come ஆகிய நூல்கள் இவருக்கு பெரும் பெயரையும் புகழையும் ஈட்டி தந்தன. ஏராளமான கட்டுரைகள், விமர்சனங்களும் எழுதினார். சார்ட்டர்டு ரெவ்யூ என்ற இதழில் புத்தக விமர்சகராக பல ஆண்டுகள் பணியாற்றினார். சமூக விமர்சனங்கள், அரசியல் கருத்துக்கள், நடுத்தர வர்த்தகம், பெண்ணுரிமை போராளிகள் குறித்த கருத்துக்கள் இவரது பிற்கால நூல்களில் அதிகம் இடம்பெற்றன. காலப்பயணம், வேற்றுக்கிரகவாசிகள் பூமியை தாக்குவது, அணு ஆயுத போர் ஆகியவற்றின் அடிப்படையில் இவர் எழுதிய அபுனைவு நாவல்கள் இந்த பாணியை இலக்கிய உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின. திரைப்படங்கள், வானொலி நிகழ்ச்சிகளாக இவரது பல படைப்புகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. ஓவியம் வரைவதிலும் மிகுந்த நாட்டம் கொண்டவர். அவுட்லைன் ஆஃப் the history என்ற நூலில் மனித வரலாறு குறித்த தனது சோசலிச கண்ணோட்டங்களை வெளிப்படுத்தினார். கடவுள் பற்றிய தனது கண்ணோட்டத்தை வெளிப்படுத்திய இவரது The God the Invisible King என்ற நூல் மிகவும் பிரசித்தி பெற்றது. வாழ்நாளில் சுமார் 50 ஆண்டு காலம் எழுத்துக்கே அர்ப்பணித்தவர். தொலைநோக்கு எழுத்தாளர் என போற்றப்பட்ட ஹெச்.ஜி. வெல்ஸ் 80 வயது 1946ஆம் ஆண்டு இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, ஆங்கில எழுத்தாளர் ஹெச்.ஜி. வெல்ஸ். செப்டம்பர் 21 சனிக்கிழமை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இந்த ஒரு முக்கியமான ஆளுமையை நம்ம சந்தித்ததோடு இந்த நாளை நாம் நிறைவு செய்வதோடு மட்டுமல்லாமல் தி கிரானிக்கல் ஆர்கோநாட்ஸ் அப்படின்ற ஒரு காலப்பயணம் குறித்த ஒரு நூல் எழுதியிருக்கார் என்பதெல்லாம் ஒரு முக்கியமான தகவல் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.